Germany hockey.
India Germany semi-final நடந்துச்சு. ஒன் ஃபைவ்ல ஜெர்மனி ஜெயிச்சிருக்காங்க. நல்ல மேட்ச் தான், டீசெண்டான நல்ல மேட்ச் தான். என்ன ஒன்று, அவங்க வந்து பத்து வாட்டி ஃபைனல்ஸ் போயிருக்காங்க, ஏழு வாட்டி டைட்டில் வின் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த இது கம்பேர் பண்ணும்போது இந்தியா டீம் நல்ல டீம், அதில் வந்து ஜெயிச்சாங்க. முடிஞ்ச அளவுக்கு டஃப் கொடுத்தாங்க. லாஸ்ட் எண்டு டைம் வரையும் டஃப் கொடுத்தாங்க. நிறையா பிசி வாங்கியிருக்கலாம், ஒரே ஒரு பிசி தான் கிடச்சிது. அந்த ஒரு பிசியில் கன்வெர்ட் பண்ணிட்டாங்க. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பிசியில் தான் ஸ்பெஷலிஸ்ட்டாக இருந்தாங்க மென்ஸ் டீம் சீனியர். ஸோ அதே போல் ஜூனியரும் வந்து நிறைய பிசி அதெல்லாம் நல்லா ட்ரை பண்ணியிருக்கலாம். ஸோ அந்த இது
So இன்னைக்கு வேற ஏதாவது வேற எந்த மாதிரியான விஷயங்கள் செஞ்சிருந்தா ஜெயிச்சு ஜெயிக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருந்திருக்கும்?
ஒன்றும் இல்லை ப்ரோ, பிசி தான் ப்ரோ. பெனால்ட்டி கார்னர் வந்து இன்னும் கொஞ்சம் வாங்கியிருக்கலாம். ஏன்னா ஒரே ஒரு பெனால்ட்டி அவங்க நாலஞ்சு வாங்கினாங்க, அது நாலஞ்சில் ரெண்டு கன்வெர்ட் பண்ணாங்க. அது இல்லாமல் ஒன்று வந்து ஃபீல்டு ஸ்ட்ரோக் வந்துச்சு. ஸோ அது இல்லாமல் நம்ம ஒரே ஒரு பெனால்ட்டி பிசி வாங்கணும். ஸோ அதில் வந்து நம்ம இது பண்ணிட்டோம். நெக்ஸ்ட் டைம் வந்து உள்ளே எடுத்துகிட்டு போகவே நம்மளுக்கு கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருக்குது. ஸோ அதை மட்டும் நம்ம பார்த்துட்டோம்னா அடுத்து அர்ஜென்டினா தேர்ட் ஃபோர்த் இருக்குது. ஸோ அதில் நம்ம வின் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது தேர்டு.
இன்றைக்கி நம்ம நாள் இல்லை, இன்றைக்கி கொஞ்சம் அவ்வளோ நல்லா விளாடல. ஜெர்மனி ரொம்ப நல்லா விளாண்டாங்க.
இல்லை, நம்ம இந்தியா என்ன மாதிரியான செஞ்சு விஷயங்கள் செஞ்சிருந்தா எனக்கு
தேவர் ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருந்தாங்க. இல்லை, ஜெர்மனிஸோட குவிக் டேர்ன் அரவுண்ட் நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம அட்டாக்கிங்கில் வந்து இருந்தோம். பட் ஜெர்மனியோட அந்த quick turn around they made it count. அதே மாதிரி அந்த கன்வர்ஷன் ஆஃப் பாசஸ் அது வந்து ரொம்ப நல்லா பண்ணாங்க. அதில் நம்ம வந்து நிறையா அந்த இந்த மிஸ்டேக்ஸ் பண்ணோம். And today was not a day, but slightly Germany was far better than us.
penalty Shoot out நிறைய சான்ஸ்
ஆமாம், அதையும் வந்து கன்வெர்ட் பண்ணலை. அந்த டீப் டீப் பெனட்ரேஷனே வந்து நிறையா பண்ணலை இந்தியா. அது பண்ணியிருக்கலாம். நிறையா பெனால்ட்டி ஷூட் அவுட் ட்ரை பண்ணியிருக்கலாம்,
நிறைய பால்ஸ் வந்து அந்த சர்க்கிள்குள்ளேயே எடுத்துட்டு போகல அப்படின்ற மாதிரி.
எடுத்துகிட்டு போகல. நீங்கள் ஜ பெல்ஜியம் மேட்ச் பார்த்தீங்கன்னா அவங்க அந்த லாங் பாஸ் விளாண்டுட்டு இருந்தாங்க. அது இன்றைக்கி அந்த கேமே இல்லை, லாங் பாஸே பண்ணலை. அது ஏன்னே தெரில. ஏன்னா அதுதான் நம்மளோட மெயின் கேமாக இருந்துச்சு. And yeah, today was not a day.
Thank you.
Match ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஜெர்மன் டீம் நல்லா விளாண்டாங்க. இந்தியா கடைசி நல்ல ஃபைட்டு கொடுத்தாங்க. ஆனால் ஆனால் ஓவரால் நல்லா தான் இருந்துச்சு மேட்ச். எல்லாமே எல்லா மேட்சுமே நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு எல்லா மேட்சுமே.
இந்தியா அவங்க பெஸ்ட்டாக ட்ரை பண்ணாங்க.
So இப்போ மேட்ச் பார்க்குறப்ப எப்படி இருந்துச்சு?
ஜெர்மன்
இப்போ நீங்கள் யங்ஸ்டர், இப்போ உங்களுக்கு விளையாடணுன்ற அந்த
நல்லா இருந்துச்சு.
ஆமாம், ந நல்லா புக் கூஸ் பம்ப்ஸ்லாம் இருந்துச்சு, நிறையா நல்லா இருந்துச்சு பார்க்கவே.
ஆர்வம் இருக்கும். ஸோ என்ன ஜெய் பண்ணியிருந்தா இந்தியா ஜெயிச்சிருப்பாங்க அப்படின்ற மாதிரி இருந்தது?
டி டிஃபென்ஸ்
டிஃபென்ஸ் கொஞ்சம் நிறையா டிஃபென்ஸு, அப்புறம் அட்டாக் கொஞ்சம் நல்லா அட்டாக் பண்ண போகணும். அதே போல் டிஃபென்ஸும் கொஞ்சம் இது பண்ணணும்.
சம் பால்ஸை விட்டுன்னு இருந்தாங்க அவங்க.
அதான் கொஞ்சம் நல்லா ரன்னிங், அதான் அந்த மாதிரி தான்.
சம் பால்ஸ் அவங்க விட்டுட்டு இருந்தாங்க. ஆனால் ஜெர்மனி வேற லெவலில் டிஃபென்ஸ் பண்ணாங்க.